பிரியமான சகோதரனே, சகோதரியே, உனக்கு தீர்வு எழுதப்படும். ஒரு சரியான தீர்வை ஆண்டவர் உன் பேரில் இன்றைக்கு எழுதுகிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் 9:4, நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர். ஆண்டவர் உங்களோடு இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாரு. இதுவரைக்கும் உங்களுடைய நீதி நியாயம் எதுவும் தீர்க்கப்படாமல் இருக்கிறதா? ஏதாச்சும் ஒரு காரியத்தில் குறை இருக்கா? எனக்கு இதில் இன்னும் நியாயம் நடக்கலை பிரதர், இத்தனை வருஷம் ஆயிட்டு, இத்தனை மாதம் ஆயிட்டு, இத்தனை வருஷம் ஆயிட்டு, இத்தனை சூழ்நிலைகள் என்னை சூழ்ந்து நிற்கிறது, ஆனால் எந்த தீர்வும் இல்லை. என்னை எல்லாருமே ஒரு தவறான தீர்வுக்குள்ளே அந்த உலகம் என்னை வச்சுட்டு, ஒரு தப்பான ஒரு பெயர் சொல்லி, ஒரு தவறான ஒரு காரியத்தை சொல்லி இந்த உலகம் என்னை தீர்த்து வைத்து விட்டது. ஆனால் எனக்கு உண்மையாக ஆண்டவர் ஒரு தீர்வு வழங்கலைய அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு உங்கள் பேரில் உனக்கு ஒரு மகிமையின் தீர்ப்பு எழுதப்படுகிறது. ஒரு சரியான தீர்வை இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஒரு சரியான தீர்வு உனக்கென்று எழுதப்படுகிறது, உன் பேரில் எழுதப்படுகிறது. மறந்துடாதீங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிறாரு. மகிமையாய் சென்று ஆராதியுங்கள். வெற்றியின் மகிமையின் பிரசன்னத்துல கர்த்தர் உங்களை இன்றைக்கு பலப்படுத்துகிறேன், உனக்கு சரியான தீர்வை உன் மேல் எழுதுகிறேன் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.